விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, சித்திரை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நமக்கு இவர் நல்லது செய்வார், இவரால் நமக்கு நன்மை என்று யாரையும் எளிதில் நம்பிவிடக்கூடாது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆபத்து காலத்தில் நண்பன் கை கொடுப்பான். இந்த பழமொழி உண்மை உங்களை பொறுத்த மட்டில் இன்று. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆழம் பார்த்து காலை விட வேண்டும். இன்று கண்டிப்பாய் நீங்கள் ஆழம் பார்த்து காலை விட வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நாம் செய்யும் விஷப்பரீட்சை, சவால் நிறைந்த பணி நல்ல வெற்றியை கொடுக்கும். அந்த வெற்றி இன்று உங்களுக்கும் உண்டு. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்னதான் மண்ணில் உருண்டாலும் ஒட்ட வேண்டிய மண் தான் ஒட்டும். அதன் உண்மை இன்று உங்களுக்கு புரியும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுக்கிற தெய்வம் கூரையை பிய்த்து கொண்டு கொடுக்கும் என்பார்கள். உங்களுக்கு இதுதான் நடக்கிறது இன்று நடக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விரும்பியது கிடைத்தால் சந்தோஷம்தானே, அந்த சந்தோஷம் இன்று உங்களுக்கு உண்டு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியர்வை உலரும் முன் கூலியை கொடுக்க வேண்டும் என்பார்கள். வியர்வை காய்ந்த பின் கூலி கிடைத்தால் நீங்கள் தான் சொல்ல வேண்டும் இது எப்படி என்று. ஏனென்றால் இன்று அது உங்களுக்கு நிகழ இருக்கிறது.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், உங்களது செயல்கள் எதிர்பார்த்த நன்மையை செய்யும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் உப்பு விற்க செல்வீர்கள், மழை பொழியும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மயக்கும் வார்த்தையை இன்று நீங்கள் பேச இருக்கின்றீர்கள், அதனால் காரிய வெற்றி. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பார்கள். இன்று நீங்கள் வெல்லும் வார்த்தையை பேசவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையும் முயற்சியும் இருந்தால் வெற்றி உண்டு சொல்வார்கள். உங்களை பொறுத்த மட்டில் இது இன்று உண்மை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இலக்கு தெரியாமல் சற்றே தள்ளாடும் நாளாக காட்டுகிறது. எதை செய்ய வேண்டும், எதை விடுப்பது என்பதில் ஒரு குழப்பம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்யும் விஷயத்தில் கூடுதல் கவனம் வேண்டும். இன்றைய தினம் விரயம் என்று காட்டுவதால். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு நற்செய்தி இன்று வந்து சேரும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்த லாபம் உண்டு. அதனினும் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் அவர்கள் ஆதரவை உங்களுக்கு அளிப்பார்கள், கொடுப்பார்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பட்ட காலிலேயே படும், அடுத்தடுத்து துன்பங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்றெல்லாம் சொல்வார்களே, அதில் ஓரளவு இன்று உங்களுக்கு நடக்க வாய்ப்பு உண்டு. கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஏதோ ஒரு செயலை செய்வீர்கள், அந்த செயல் மாபெரும் நற்செயலாக உங்களுக்கு நல்லது செய்வதாக மாறும் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நம்மளை அறியாமலேயே கை தவறி கீழே விழுந்து உடையலாம் நாம் எடுக்கும் பொருள்கள். அது போன்ற நாளாக இந்த நாள் காட்டுவதால் செயல்களில் கவனம் தேவை. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டம் தரும் நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரும் என்று வாக்கு கொடுக்கப்பட்ட ஒன்று இன்னும் வராமல் இருக்கிறது. மனதில் சற்றே ஒரு ஐயம், வருத்தம் ஏற்படும். கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்படித்தான் நடக்கும் என்று ஒன்றை எதிர்பார்த்தீர்கள், ஆனால் வேறொரு மாதிரியாக நடந்துவிட்டது இன்று உங்களுக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இப்படி செய்தால் அது கிடைக்கும் என்று நீங்கள் ஒரு செயலை செய்ய நீங்கள் நினைத்தது போலவே நடக்கிறது இன்று. நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.